பண மரங்களை வெட்டி ஏரிக்கரையை சேதப்படுத்தி பாதை அமைத்த தனி நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கடம்பூர் பஞ்சாயத்தில் உள்ள நெல்லி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றியத்திற்கு கட்டுப்பாட்டில் உள்ள சிறிய ஏரி அமைந்துள்ளது. சுமார் இருநூறு ஏக்கர் நீர்ப்பாசனம் செய்து பயன்பெற்று வருகின்றனர். கடந்த மாதம் ஏரியின் கீழ்ப்பகுதியில் நிலம் வாங்கிய தனி நபர் அந்த நிலத்திற்கு வழியில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏரிக்கரையில் உள்ள பனைமரம் மற்றும் வேப்ப மரங்களை வெட்டி அரசு அனுமதி இல்லாமல் ஏரிக்கரையை சேதப்படுத்தி அந்த நிலத்திற்கு செல்ல வழி அமைத்துள்ளார். தகவல் அறிந்து வந்த கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் ஏரிக்கரையை சேத சேதப்படுத்தியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எண்டத்தூரில் உள்ள வருவாய் ஆய்வாளரிடம் மனு அளித்தனர். ஏரிக்கரை சேதப்படுத்தியவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என அறிவித்துள்ளனர்.
ஒரு லாரி வச்சிருந்தா அவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க பிஓ சார் இன்னொரு டைம் ஃபோன் பண்ணுங்க. அவன் இந்த தான் வந்தா ஆகணும். இங்க வேலை நீங்களே கேட்காம வந்துட்டு இப்ப மனு இருக்கீங்க. ஊருக்காரங்க எல்லாத்துக்கும் விஓ வாரே தான் வரணும்னா இல்ல.
நாங்களே கேட்டோம்.
மேடம், நாங்க கேட்டோம் மேடம்.
நீங்க நீங்க வரும்போதே
வேற
மேடம், தகவல் தெரிஞ்சு நான் கேட்டேன் மேடம்.
வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க மேடம், நான் சொல்லி பேசுறேன் மேடம்.
இப்ப ஒரு ஒரு நிமிஷம் சொல்றது கிடையாது. ஊர்ல ஒரு ஆக்கிரமிப்பு நடக்குதுன்னா நீங்க எங்களுக்கு தகவல் சொன்னாதான் தெரியும்.
மேடம், தகவல் தகவல்.
ஏரி கரையெல்லாம் போய்.